வாழும் வழி. வந்து போவது வாழ்க்கை அல்ல, விட்டு செல்வதே வாழ்க்கை. வந்து போவது வாழ்க்கை அல்ல, விட்டு செல்வதே வாழ்க்கை. வாழ்வதற்கு நோக்கம் வேண்டும், வாழ்ந்ததற்கு அடையாளம் வேண்டும். வாழ்வதற்கு நோக்கம் வேண்டும், வாழ்ந்ததற்கு அடையாளம் வேண்டும். கல்லறைகள் கல்லால் ஆக வேண்டும், சாதனைகள் உளியால் பதிய வேண்டும். கல்லறைகள் கல்லால் ஆக வேண்டும், சாதனைகள் உளியால் பதிய வேண்டும். எனவே வெற்றி விரும்பு, கனவுகான், கற்பனை செய், கர்த்தரிடம் கேள். எனவே வெற்றி விரும்பு, கனவுகான், கற்பனை செய், கர்த்தரிடம் கேள். கடுமையாய் உழை, காரியத்தை செய்து முடி. கடுமையாய் உழை, காரியத்தை செய்து முடி. உன் எல்லைகள் விரிவாகட்டும், இயக்கங்கள் பெரிதாகட்டும், எண்ணங்கள் உயர்வடையட்டும், வாழ்க்கை சரித்திரமாகட்டும். இதுவே வாழும் வழி. உன் எல்லைகள் விரிவாகட்டும், இயக்கங்கள் பெரிதாகட்டும், எண்ணங்கள் உயர்வடையட்டும், வாழ்க்கை சரித்திரமாகட்டும். இதுவே வாழும் வழி. வாழ்ந்த பின்பும் வாழ உன்னை வாழ்த்தும் உன் தோழன்.